Non-Stop News நேயர்களுக்கு வணக்கம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷங்களுக்கு பிறகு இந்தியன் தாத்தா is a back ஊழலை ஒழிக்க. அடுத்த மாசம் திரைக்கு வரப்போகிற indian two படத்தோட ட்ரைலர் அண்ட் ஆடியோ லான்ச் இப்ப நேரு ஸ்டேடியத்துல பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துல நடிச்ச நடிகர் நடிகைகள் மட்டும் இல்லாம பல செலிபிரிட்டியும் இதுல கலந்துகிட்டு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
indian two audio லான்ச்சில் கலந்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த படத்தில் நான் ஒரு சின்ன அளவு பங்கு பெற்ற காரணத்தினால ஒரு படத்துக்கு உழைக்க வேண்டிய உழைப்பை ஒரு பாட்டுக்கு உழைக்கக்கூடிய இயக்குனர் சங்கர் சார், தமிழ்நாட்டினுடைய வியாபாரத்தை இந்திய அளவுக்கு அகலப்படுத்தினதுல சங்கர் சாருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. இந்த பிரம்மாண்டமான இயக்குனர் அந்த படத்தில் இப்போ முத முத நான் நடிச்சிருக்கேன். அதை தாண்டி கமல் சார் ஏழு பிறப்பு எடுத்து உழைக்க வேண்டிய உழைப்பை ஒற்றை பிறவியில் ஆறு வயதிலிருந்து அழுக்காமல் சளைக்காமல் அடங்காமல் உழைக்கும் ஒரு அற்புத கலைஞர். அவருடைய படத்துலேயும் இப்போ தான் முத முத நான் நடிக்கிறேன். ஸோ ஒரு மகிழ்வான தருணம். இந்த இந்த சைடு ஜெயிலர், இந்த சைடு விக்ரம், இந்த சைடு ஜவான், இப்படி முரட்டுத்தனமான வெற்றி படங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தம்பி அனிருத், அந்த வகையில் உலகம் லெவலுக்கு தெரிய அறியப்பட்ட சுபாஸ்கரன் சாருடைய தயாரிப்பு பெரிய அளவு பங்கு அன்பு. ஒரு எளிய ப மனிதர்கள் இடத்துலேருந்து மேலே வந்த ரவிவர்மனுடைய ஒளிப்பதிவு, இப்படி பன்முக ஆளுமைகள் கொண்ட ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி. எல்லாருக்கும் ஒரு கலைஞன் தானே தம்பி, ஒரு ஆசை இருக்கும். அந்த வகையில் என் தகுதிக்கு ஏற்ற எனது திறமை என்று நம்பப்படக்கூடிய அதுக்கு ஏற்ற ஒரு கேரக்டரு, பெர்ஃபார்ம் ஓரியன்டு, அது படத்தில் நிச்சயமாக அந்த கேரக்டர் பேசப்படும். ஸோ அந்த வகையில் நடிக்க தெரிந்த இயக்குனர்ல சங்கர் சார் இல்லையா? ஸோ நடிக்க தெரிந்த இயக்குனர் அப்படின்றதுனால அவர் அழைத்த பொழுது மகிழ்ச்சி, அழைத்து நடிக்க சொன்ன பொழுது மகிழ்ச்சி, நடித்து முடித்த பிறகு டப்பிங் பேசுகிற பொழுது மகிழ்ச்சி, அந்த டப்பிங் பேசுகிற பொழுது இந்த வார்த்தைகளுக்கான அழுத்தம் கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்டு எகைன் வந்து சார் இது நினைச்சாருன்னா இந்த வார்த்தை அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூட ரீடப் பண்ண வச்சார். ஸோ அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி.
அப்புறம் உங்க பையன் மேரேஜ் நடக்குது, எல்லாருக்கும் இன்விடேஷன் கொடுத்துட்டீங்க.
ஆ
அப்புறம் இந்த இந்தியன் டூ கமல்ஹாசன் வச்சு வச்சீங்களா இல்லையா?
ஆ நானும் அர்ஜுன் சாரும் சேர்ந்து போய் தான் வச்சோம். ஆமாம், அர்ஜுன் சாருக்கும் சங்கர் சாருக்கும் இணை பிரியாத பந்தங்கள் இருக்கு இல்லையா? ஸோ ஆமாம், ரெண்டு பேரும் போய் வச்சுட்டோம் தம்பி. ஆமாம், சரி, நன்றி.
ஓடி முதல் சாதனை படைத்ததும் உலகநாயகன் கமல் சார் அவர்கள் நடித்த நாயகன் திரைப்படம். அதிக நாட்கள் அதிக காட்சிகள் முதல் முதல்ல திரையிடப்பட்டதும் தசாவதாரம் திரைப்படம். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ஷோ முத முத மாயாஜாலில். ஸோ இந்த மாதிரி எண்ணற்ற பத்தொம்போது ஃபிலிம்ஃபேர் விருது, மூன்று நந்தி விருது, நான்கு தேசிய விருது, செவாலியே, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், டாக்டரேட்டு, இப்படி. இதுக்கப்புறம் வந்து விருதுகள் வந்து அவருக்கு தான் இயங்குது. விருதுகள் வந்து ஃபிலிம்ஃபேர் விருதே வேண்டாம், வரக்கூடிய பின்னாடி பின்னாடி வரக்கூடிய கலைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு விருதை ஒதுக்கி வச்ச ஒரு மாபெரும் கலைஞன். அப்பேற்பட்ட ர கலைஞனுடைய ரசிகன் சொல்லிக்கிறதுல எப்பயுமே எங்களை போல கமல் ரசிகர்களுக்கு கர்வமும் சரி திமிரும் ஜாஸ்தி. அதை நான் எப்பவுமே வெளிப்படையாக சொல்வேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கமல் எங்கள் ஃபேமிலியே டைஹார்ட் ஃபேன், கமல் சாருடைய ஃபேன். ஸோ இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கோம், பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த மாதம் ஏழாம் தேதி இந்தியன் ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதுவும் பிரம்மாண்டமான கோலாகலமான ஒரு திருவிழா வந்து நான் ஒரு தேட்டரில் எடுத்து நடத்த போகிறேன். இந்தியன் டூக்கு மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பிரம்மாண்டத்தை கொண்டாட போகிறோம். ஸோ இந்த ஃபுல்லாக இந்த மந்த்லேருந்து செலிப்ரேஷன் தான், உலகநாயகன் அவர்களுடைய செலிப்ரேஷனுடைய வாரம் தான் அப்படின்னு சொல்லிக்கிறோம். என்னப்பா சொல்லுங்கள். ஆமாம், தயாரிப்பாளருக்கும் நன்றி. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், அங்கிட்ட அண்ணன் ரெட்ஜயன் அண்ணன் எல்லாமே சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொடுக்க காத்திருக்காங்க. அதை திரையில் பார்க்க நாங்கள் எல்லாம் ஆவலோடு காத்திருக்கிறோம். வேற என்னப்பா? அதே தானா? அதே தான், அதே தான், அதே தான். இதுக்கப்புறம் என்னுடைய அட்ராசிட்டியை நீங்கள் உள்ளே பார்ப்பீங்க. ஏற்கனவே எப்படி விக்ரமுக்கு வந்து ஒன்ஸ் மோர் யாருமே கேட்காம நான் மட்டும் எந்திரிச்சு நின்று கேட்டு பழையபடி ட்ரெய்லரை போட சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் ஏதாவது ஒன்று பண்ணுவேன், அட்ராசிட்டி பண்ணுவேன். ஸோ இது ஒரு ரசிகனாக, கோடான கோடி ரசிகனாக நானும் உள்ளே உட்காந்து பார்க்கறதுல மிகப்பெரிய சந்தோஷம். பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். Thank you, I love you all.
ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான உணர்வில் உண்மையிலேயே நான் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு அங்கங்கே சில சில பாடல்கள் எழுதக்கூடிய வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் நான் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு ஒரு பாடல் அடங்கிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அது இந்த indian two. ஸோ Shankar சாரோட தொடர்ந்து அவருடைய பாய்ஸ் படத்திலிருந்து அதுக்கப்புறம் சிவாஜி, அதுக்கப்புறம் ரோபோ, எந்திரன், நண்பன் அப்படின்னு எல்லா படங்களையும் அவர் வந்து எனக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தார். அதில் ஒவ்வொரு பாடலுமே என்னை ஒரு அடுத்த கட்ட உயரத்துக்கு அதை அழைச்சிட்டு போயிட்டே இருந்தது. இருந்தாலும் இந்த பர்டிகுலராக இந்த indian two, அதுவும் இப்போ ரிலீஸ் ஆன அந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் பாரா அப்படிங்கிற அந்த பாடல் நாங்கள் நல்ல ஒரு பெரிய வெற்றி அடையணும்னு நினச்சோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு உலக தமிழ் மக்களால் மிகப்பெரிய அளவில் ஒரு கொண்டாடப்படுகிற வரிகள் கொண்ட ஒரு பாடலாக என்னுடைய பாடல் பயணத்தில் ஒரு பெரிய ஊக்குவிப்பாக, இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா இது என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பாட்டாக இந்த பாரா அமைஞ்சிருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் சங்கர் சாருக்கும் மற்றும் அத்தனை டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த அந்த அத்தனை உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும், வரிகளை ரசித்து பாராட்டுகளை குவித்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, நன்றி, வணக்கம். இதெல்லாம் நான் ஸ்டேஜில் பேசுவேனா? இல்லை, இது வந்து கதைக்களமாகவே வந்து ஒரு பீரியட் ஸ்டோரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த இந்த பாட்டு வரப்போகிற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிற, இன்னும் யாரும் இதை பற்றி சொல்லலை, அதனால் என்னாலையும் இதை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கதை களத்துக்குள்ளே இந்த பாட்டு வருது. அப்போது அது மொத்தமாக ஒரு நல்ல தமிழில், அதே சமயத்தில் இன்னைக்கு இருக்கு எல்லாருக்கும் புரியிற ஒரு தமிழாகவும் அது இருக்கணும். அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் புறநானூறு அகநானூறுல இருந்தெல்லாம் கொஞ்சம் குறிப்புகள்லாம் எடுத்துகிட்டு வந்து சங்கர் சார்கிட்ட கொடுத்து அப்புறம் அதிலிருந்து கொஞ்சம் விளக்கங்களை எடுத்து அப்படிதான் இந்த பாரா அப்படிங்கிற வார்த்தையை உருவாச்சு. பாரா அப்படின்னா நம்ம கொஞ்சம் முன்னாலெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாரா உஷார் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பெரிய பெரிய படை நடந்து வரும்போது சொல்லுவோம். ஸோ அந்த வார்த்தையை தான் இந்த முதல் வார்த்தையாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். அப்படி ஒட்டு மொத்தமாக எந்த இடத்திலும் வேற ஒரு மொழி கலப்பு இல்லாமல் தமிழிலேயே இந்த பாட்டை எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சங்கர் சார் ரொம்ப பிரியப்பட்டார். ஸோ எனக்கும் அந்த ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருந்தது. அதன் அடிப்படையில் உருவானது தான் இந்த பாடல். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு மூன்று பாடல் இந்தியனில் எழுதியிருக்கேன். ஸோ அது அடுத்தடுத்து வரும் நான் நினைக்கிறேன். நன்றி. அனிருத் சாரோட வந்து நான் இப்போ இது இரண்டாவது படம் நான் ஒர்க் பண்ணுறேன். அனிரு அனிருத் வந்து இன்னைக்கு நவீன இசையினுடைய ஒரு ஐக்கானா இன்னைக்கு இருக்கார். ஸோ அவர்கிட்ட கூட இன்னைக்கு நான் அந்த பாடல் வெளியானதுக்கப்புறம் சொன்னேன், ப்ரோ இது வந்து உண்மையிலேயே சமீபத்திய என்னுடைய பாடல்கள் மட்டும் இல்லை, ஒரு பெரிய ஒரு வெற்றி பாடலாக இந்த பாடலை உங்களுடைய இசையில் வந்ததுக்கப்புறம் இது எல்லாருமே ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னேன். முதல் டியூன் கொடுத்தும் போதே இது வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏற்படுத்துகிற மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய ஒரு டியூனா இந்த டியூனை நான் அவருடைய ஸ்டுடியோவில் கேட்டேன். ஸோ அந்த டியூனுக்கு மெருகேற்றக்கூடிய வகையில் நாங்களும் அதுக்கு நிறைய உழைச்சி அந்த வரிகளை செதுக்கி கொடுத்தோம். அது அவருடைய குரலில் கேட்கும்போது அவ்வளோ ஒரு அனல் பறந்த ஒரு குரலாக அந்த குரல், அனிருத்துடைய குரல் வெளிப்பட்டது. ஸோ அனிருத்துக்கு பெரிய நன்றி.
மற்ற பாடல் பற்றி நம்ம விமர்சிக்க வேணாம். ஆனால் ஒட்டு மொத்தமாக வந்து உண்மையிலேயே இல்லை பெரிய வரவேற்பு இருக்குது. ஏன்னா நேற்று கூட நான் ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், இந்த உணவு கொண்டு போய் கொடுப்பார் இல்லையா, ஸோ அதை நம்ம தொழிலை சொல்ல வேணாம். அப்படி ஒரு நபர் வேர்த்து விறுவிறுத்து வர்றாரு. சத்தியமாக அது நடந்த உண்மை. வேர்த்து விறுவிறுத்து அவருடைய பொட்டலங்களை எடுத்துட்டு போறாரு. திரும்பி என்னை பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கிருந்து சார் அப்படின்னு அவர் கண்களில் வந்து அந்த அந்த ஈரம் தணிச்சுது. சார் அற்புதமான தமிழ் வரி சார், தயவு செஞ்சு நிறைய எழுதுங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது எனக்கு வந்து ஒரு பெரிய ஏதோ தேசிய விருது தொட்ட மாதிரி இருந்தது. அவர் அந்த அந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த ஒரு மனிதன் அந்த ஒரு தமிழ் வரியை கொண்டாடின விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்துச்சு. ரொம்ப அதாவது உண்மையிலேயே நான் வந்து ஒரு பத்தாண்டுக்கு முன்னால் தேசிய விருது வாங்கினப்ப எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தனோ, என்னுடைய பாட்டு பயணத்தில் இந்த பாடலினுடைய வெற்றிக்கு அவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த பாடல் கிடைச்சது. இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் உறுதியாக எடுத்திருக்கேன். ஏன்னா மக்கள் வந்து இப்போ என்னன்னா ரொம்ப கூர்மையாக லிரிக்ஸை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ லிரிக்ஸ் நல்லா இல்லைன்னாலும் திட்டுறாங்க. முந்தியெல்லாம் அதை கண்டுக்காம போயிடுவாங்க. லிரிக்ஸ் நல்லா இருந்தால் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதனால் இனிமேல் ரொம்ப பார்த்து பார்த்து தான் எழுதணும். அதுவும் குறிப்பாக அந்த மாதிரி இந்த குறிப்பாக தமிழ் பாட்டு மாதிரி வர்ற பாடலை ரொம்ப தெளிவாக எழுதணும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவை வச்சிருக்கேன்.
சார், ரிலீக்ஸ் மட்டும் தான் சொல்றீங்க, ஆனா மியூசிக் பத்தி சொல்லவே இல்லையே.
மியூசிக் பற்றி சொல்லிட்டேனே மியூசிக் சொல்லிட்டேனே ஃபர்ஸ்டே அனிருத்தனுடைய ஸ்டுடியோவில் போய் கேட்கும்போது இது ஒரு பெரிய வெற்றி பாடல் அமைய போகுது அணி அப்படிங்கிற ஒரு மெய்சிலிர்ப்போட தான் அந்த டியூனை கேட்டோம்.
மியூசிக்கே திட்டுறாங்கல்ல.
ஏன்னா வரிகள் இல்லாமல் கேட்கும் போதே நமக்கு தெரியும் இந்த பாடல் எவ்வளோ பெரிய ரீச் ஆக போகுது அப்படின்னு. அதுவும் அந்த குதிரை சவுண்டோட தான் அவர் ஆரம்பிச்சிருப்பார். நாங்கள் கேட்கும்போது இன்னும் ராவாக தானே இருக்கும். இப்போ நீங்கள் ஃபைனல் மிக்ஸ் கேட்குறீங்க, அவர் டியூனாக கொடுக்கும்போதே அதில் ஒரு வெப்பம் அற்புதமாக இருந்துச்சு. அப்பயும் சொன்னேன், இது பிளாஸ்டாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுவும் அந்த குறிப்பாக என் தாய் மண் மேல் ஆணைங்கிற வரியெல்லாம் வரும் இல்லையா, அதுக்கெல்லாம் அவருடைய டியூன் கேட்டிங்கன்னா அவ்வளோ சிலிப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது வந்து அந்த அனிருத்தனுடைய குரல் இந்த பாடலை வேற ஒரு உயரத்துக்கு எடுத்துகிட்டு போச்சுன்னு சொல்லலாம். கமல் சார் நான் ஒரே ஒரு முறை தான் ஷூட்டிங்கில் சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சுது. அவர் அவருடைய பெரிய பாராட்டே இப்போ பெரிய பெரிய கலைஞர்களுடைய பாராட்டுக்களே வந்து ஒரு புருவத்தினுடைய உயர்த்தல், ஒரு புன்னகை, ஒரு கைகுலுக்கு இப்படியாகத்தான் இருக்கும். அப்படி அவர் பார்த்தோன்னே அந்த பாடலை கேட்டீங்க சார்னு அவர் கை கொடுத்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். எல்லாமே பெருசு தான் நண்பா, எல்லாமே பெருசு தான். நன்றி நன்றி நண்பா, நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். So Shankar sir and Kamal sir ஒரு ஒரு- ஒரு பயங்கரமான காம்பினேஷன். அவங்களுடைய காம்பினேஷனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படம். ஸோ எல்லார் போலவும் நான் வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So first day first show பார்க்கணும். அந்த அன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், பட் இருந்தாலும் அந்த டுவெல்த் ஈவினிங் வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ரெண்டு பேருமே ஆஹ் இந்தியன் சினிமாவின் ஆஹ் பெருமைகள் அவங்க ரெண்டு பேருமே. ஸோ இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்னு என்னுடைய ப்ரேயர்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள். Thank you very much.
Balamuthi Rangarajan first படத்துல வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து சமையல் கலைஞர் பெரிய ஆளா இருந்தாங்க.
இதுக்கப்புறம் நீங்க படத்துல நடிக்கிறது இல்லையே, இப்போ சி- சின்ன சீரியல்ல போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி வந்து மக்களுக்கு?
இல்லை, சீரியல் இல்லை, இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ. எனக்கு வந்து அது ஒரு புது பிளாட்ஃபார்ம், புது லேர்னிங். அதில் வந்து ஒரு புது விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கேன் என்னோட இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக. நானும் யோகி பாபுவும் வந்து மிஸ் மேகின்னு ஒரு படம் வந்து இப்போ பண்ணியிருக்கோம். அந்த படம் வந்து செப்டம்பரில் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்த படம் சீனு ராமசாமி சார் டைரக்ஷனில் ஷூட்டிங் வந்து ஜூலை ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே ஆரம்பிக்கிறோம். இன்னும் ரெண்டு படம் சம் கமிட் பண்ணியிருக்கேன். ஸோ வரிசையாக படம் வரப்போகுது.
குக் வித் கோமாளியில எல்லாருமே நடிக்கிறாங்க, ஆனா மாதம்பட்டி ரங்கராஜ் மட்டும் ரியலா இருக்காரு, ஸ்கிரிப்ட் இருக்கிறது நடிச்சுட்டு இருக்காரு சொல்லிட்டு ஒரு விஷயம் டாக் போயிட்டு இருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, இல்லை ஆக்சுவலாக வந்து நான் எங் எல்லா இடத்துலையும் நானாக இருக்கேன். ஸோ என் மனசுக்கு என்ன படுதோ அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக பண்ணுறேன், அவ்வளோதான். Thank you very much.
ஒட்டுக்கா நான் பார்த்ததே இல்லைங்க. என்னங்க இது, இப்போ பயமாக இருக்கு பார்க்குறதுக்கு. நான் என்ன பேச போகிறேங்க, எதுக்கு என்ன வர சொன்னீங்கன்னே தெரியலையே.
இந்தியன் டூக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்கு?
நானும் அதுக்குள்ளே இருக்கிறேன், ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு தான் வந்திருக்கிறேன்.
என்ன ரோல் பண்ணிருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா?
அதெல்லாம் சொல்லாமான்னு எனக்கு தெரியல, அதனால சொல்ல மாட்டேன்.
சங்கர் சார் வந்து படம்லாம் வந்து பிரம்மாண்டமா இருக்கும், இந்த படம் எப்படி இருக்கும்?
இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணுமாங்க. அவரோட படம் எப்படி இருக்கும் நீங்களே தான் சொல்லிட்டீங்க, பதிலே சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன, உங்க கேள்வியிலே பதில் இருக்கு.
சார், இப்போ வந்து எப்பவுமே நீங்க வந்து பெரிய பெரிய ஆக்டர் டாக்டரோட வந்து படம் பண்ணிருக்கீங்க. இப்போ இப்போ வந்து சங்கர் சார் கூட இந்த படம் பண்ண விஷயம் எப்படி இருக்கு? ஆக்டிங்
சங்கர் சார் கூட நான் இதுக்கு முன்னாடி டப்பிங்கில் ஒர்க் பண்ணேன், ரோபோவில். அங்கேயே ஒரு என்ட்ரி கிடைச்சிது. சரி, நம்ம அவரோட டைரக்ஷனில் ஒன்று நடிக்கலையேன்னு ஒரு ஒரு ஓரமாக ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அது இந்த படத்தில் ஒரு டிக் ஆச்சு. ரொம்ப பெரிய ரோல்லாம் இல்லை, பட் அவரோட டைரக்ஷனில் பண்ணாலே பெரிய விஷயம்தான் அது. So I am lucky I did it.
Kamal sir என்ன சொன்னாங்க? கண்டிப்பா வந்து
ஐயா, எனக்கு அவர் கூட காம்பினேஷனே இல்லைங்க. நீங்கள் வந்து கமல் சார் படத்தில் நடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் ஆமாம், கமல் சார் கூட நடிச்சிங்களான்னா இல்லை. ஸோ எனக்கு என்னோட காம்பினேஷன் வந்து Bobby Simha சார் கூட தான். அவர் கூடயே தான் ட்ராவல் பண்ணுவேன்.
வணக்கம். இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய வரலாற்றில் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விழா நடந்துக்கிட்டு இருக்கு. எதுவும் மரபுக்காக சொல்கிறது கிடையாது, உண்மையாகவே இது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு கால் நூற்றாண்டு காலம் கழித்து அதனுடைய நீட்சியாக இன்னொரு படம் தயாரிக்கப்படுது. அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது, பெரிய ஒரு கனவு இருக்குது. அப்படின்னும் போது நிச்சயமாக அது ஒரு பெரிய சாதனைன்னு தான் நான் நினைக்கிறேன். இதில் நான் இவங்களை தனி மனிதர்களாக இல்லை, மூன்று சக்திகளாக பார்க்குறேன். Red Giant, Kamal sir, Shankar sir. ஏன்னா மூணு பேருமே அதில் கமல் சாரும் சங்கரும் வந்து அவங்கவுங்க துறையில் ஒரு உச்சத்தை தொட்டவங்க. இன்னைக்கு நம்ம பேச இன்னைக்கு நம்ம பேசுகிற Pan Indian film ஒரு குளோபல் ஃபிலிம் அதெல்லாம் வந்து அவங்க அப்போவே அந்த அந்த வார்த்தைகள் வர்றதுக்கு முன்னாலேயே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள இணைச்சு இந்த ஒரு பெரிய ஒரு வரலாற்றை உருவாக்குற ரெட் ஜெயண்ட்டுக்கும் இதில் ஒரு ஈக்குவலான பங்கு இருக்குது. ஸோ உங்களை மாதிரியே நானும் ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த துறை துறை சார்ந்தவனா இல்லை, இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு கடைசி ரசிகன் எப்படி காத்துட்டு இருக்கானோ அந்த படத்துக்காக நானும் காத்துட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள். நன்றி. சரி, மன்னிக்கணும். இதெல்லாம் அந்த மூன்று சக்திகள் ஒன்று சேர்ந்தாலும் அதை வந்து கொண்டு வந்து அழகான ஒரு தங்க தட்டுல வைக்கிற ஒரு பெரிய பொறுப்பை லைக்கா பண்ணியிருக்காங்க. என்னுடைய கவனக்குறைவுக்கு தயவு செஞ்சு மன்னிக்கணும். இதை எடிட் பண்ணிடுங்க. ஓகே, பட்
சார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து எல்லா கேரக்டரும் பண்ண ஆரம்பிச்சாங்க. செவன்டி ஃபாதர்னா நாசர் சார், காலேஜ் பிரின்சிபல்னா நாசர் சார். இப்போ வந்து பேய் படத்துல கூட நாசர் சார் தான் லீட் ரோலா பண்றாரு.
ஆ
எப்படி அதை பார்க்க?
அதுதானே என் தொழிலு. அதுதான் நான் ஒரே மாதிரி பண்ணால் அது நல்லா இருக்காது. அது எந்தெந்த கதாபாத்திரம் கொடுக்கப்படுதோ அதை அது நான் பண்ண வேண்டியது என்னுடைய கடமையாகுது. இந்தியன் டூவுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Yeah, good evening. Yeah. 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 Uh, good evening, everybody. Uh, இப்போ uh, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்தியன் தாத்தா வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் இந்த படம். இந்தியன் தாத்தாவாக நம்ம உலகநாயகன் கமல் சாரை வந்து ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவர் வர ஒவ்வொரு சீனும் அனல் பறக்கும்னு நம்புகிறேன். இதை இவ்வளோ பெரிய பொருட்செலவில் சப்போர்ட் பண்ணி ஆஹ், தயாரிச்சிருக்கிற சுபாஷ் சார் அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் அனிருத்தோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அற்புதமாக ஆறு பாட்டை கொடுத்துருக்கிறாரு. I'm very happy. I hope you'll all enjoy that song அந்த movie. Thank you.
Fan of Kamal Haasan, India's best actor. Many years back, we did film Sadma, Moondram Pirai, and now after many years, we are working in Indian two. Grateful to director, visionary director Shankar, large-hearted producer Subhash Karan, Lyca Production, and of course, very happy to be an opposition, antagonist, villain to Kamal Haasan. Thank you.
Hi, good evening. யாரும் ஹாய் சொல்ல நான் பேசல.
ஏங்க என்னங்க இது சொங்கியாக சொல்கிறீங்க? Thank you. Hi hi. தண்ணி எனக்கும் தரலண்ணா, கேட்டுரும். தண்ணி தானே, டன். நானும் அந்த த நானும் அந்த தண்ணி தான் சொன்னேன்ப்பா. இந்த அண்ணன் தான் வேற ஏதோ யோசிச்சுட்டு வேற மாதிரி பேசுறாரு. எனிவே, குட் ஈவினிங். எல்லாரும் இங்கே வந்ததுக்கு thank you. உங்களை மாதிரி நான் ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். அப்பாவோட ஹார்ட் ஒர்க் எல்லாரும் பார்க்க போகிறீங்க. அண்ட் அனீஸ் மியூசிக் இன்னைக்கு மூணு மணிக்கு ஆல்பம் ரிலீஸ் ஆச்சு. யாராவது பாட்டு கேட்டிங்களா? கேட்டிங்களா? அதை இப்போ லைவாக பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. So please enjoy, please stay and watch. I am just as excited. Thank you. என்னது? அப்பாவோட டைரக்ஷனில் Adithi எப்போ நடிப்பா? Whenever அப்பா டிசைட்ஸ் அண்ட் he feels எனக்குன்னு ஒரு இதுக்கெல்லாம் அடம் பிடிப்பாங்க. எங்கள் அப்பா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எனக்குன்னு ஒரு ரோல் இருந்தால் நிச்சயமாக என்னை வச்சு பண்ணுவார். Maybe maybe soon. And இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. மேபி மேபி நீங்கள் என்னை ஸ்டேஜில் பார்க்கலாம். ஸோ அதோட நான் இங்கே வந்து இன்டர்வியூ அண்ட் ஃபோட்டோஸ் மட்டும்தான் கொடுக்க வந்தேன். வேறு எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது. Thank you, good evening. இன்றைக்கி வந்து indian two பற்றி மட்டும் பேசலாம். நெக்ஸ்ட் இன்டர்வியூவில் I will give you lots of information. Thank you, thank you so much.
To participate in this Indian two audio release function. I'm so happy. Uh, of course, it's great opportunity. While heart is full with happiness, mouth becomes dumbed. So I don't have words to explain my happiness here. Thank you very much, my dear. I wish you all the best. Yours, Brahmanandam. Thank you.
Shankar sir, Kamal சாரோட காம்பினேஷன் வந்து எவ்வளோ பெரிய அரிதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியன்ன்றது எவ்வளோ பெரிய ஒரு வார்த்தை. அந்த படத்தில் நான் இருக்கின்றது நான் பெருமையாக நினைக்கிறேன். நான் எவ்வளோ பெரிய பெருமைன்னா, நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம், நைன்டி சிக்ஸில் அந்த படத்தை பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூட்டியில் நான் ஒரு சின்னதாக இருக்கேன்னும் போது அது பெருமையான விஷயம். I thank to Shankar sir, Kamal Haasan sir, Lyca sir, லைக்கால வந்து சுபாஷ்கரன் சார், ரெட் ஜெயிண்ட் உதயநிதி சார், எல்லாத்துக்குமே, எல்லா நிர்வாகத்துக்கும் வந்து என் ப்ரொடியூசர்ஸ்லேருந்து எல்லாமே thank. Special thank to Shankar sir. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தது வந்து இது சாதாரணமாக யாருமே கிடைக்காது. எனக்கு அது கிடைச்சிருக்கு. நான் வந்து செம்மையான குடுப்பனையில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். நான் சங்கர் சார் படத்தில் நடிக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட ஸ்க்ரீன் வந்து அந்த அந்த நம்ம வந்து பகிர்ந்துக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. கமல் சார் கூட நடிக்கிற ஒரு விஷயம். I'm a I think I'm a good luck baby, அவ்வளோதான்.
அப்படிங்களா? கண்டிப்பாக. சாரி சார், கேமரா பற்றி அது சங்கர் சார் தான் சொல்லணும். அது என்ன ரோல்ன்றது வந்து I am gifted, அவ்வளோதான். ஒரு வார்த்தை தான் நான் சொல்லுவேன். I'm I'm so much gifted. ஆனால் சங்கர் சார் வந்து இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு வந்து கூப்பிட்டு நீங்கள் நடிக்கணும்னு சொல்கிறதே நான் ஒரு கிஃப்டட் நினைக்கிறேன். ஏன்னா பாய்ஸில் வந்து நான் வந்து சாருக்கு வந்து ஆடிஷன் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது கொடைக்கானலில் வந்து ஃபோட்டோ எடுத்தெல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். அந்த பாய்ஸில் செலக்ட் ஆக மாட்டோமான்ற ஒரு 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 ஆதங்கம் ஒரு எல்லாமே இருக்கும். எல்லாருக்குமே எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருக்கும். சங்கர் சார் படத்தில் ஒரு ஃப்ரேமில் நிற்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அது வந்து எனக்கு வந்து அப்போ ஆசைப்பட்டேன், இப்போது அது நடக்குது. அது வந்து ஒரு பெரிய லெகசியான ஒரு ஃபிலிம் கால்டு இந்தியன் போது எவ்வளோ பெரிய சூப்பர் ஹீரோ, நம்ம தமிழ்நாட்டோட சூப்பர் ஹீரோ வந்து அடுத்த கட்டத்தில் நம்ம வந்து அந்த படத்தில் ஒரு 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 சின்ன பாத்திரமோ பெரிய பாத்திரமோ எனக்கு தெரியாது, பட் ஆனால் அந்த பாத்திரத்தில் நம்ம இருக்கணும் போது பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
Bobby Simha வந்து ரொம்ப நாளா வந்து தமிழ் சினிமாவில நிறைய பேர் வந்து விரல் விட்டு பேசப்படுற ஒரு ஆள் நீங்க. ஆனா வந்து தமிழ் சினிமா சரியா சரியான படம் உங்களுக்கு கிடைக்கலையா? இல்ல நீங்க வந்து பெரிய டேரக்டர் தடை பண்ணிட்டீங்க?
ஐயா கொஞ்சம் ஒதுங்கி இருக்கேன் ஐயா.
ஏன் சார்? ஏன்னா உங்களுக்கு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயம் இந்த விஷயம் வந்து சொல்லிருக்கீங்க, பேட்டிலாம் கொடுத்துருக்கீங்க.
நம்ம கோவம் ஜாஸ்தி, கோவம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த கோவம் வரும்போது ஒதுங்கி போயிடுறத பெட்டராக பட்டுச்சு, ஒதுங்கி இருக்கேன். வேலை மட்டும் பார்ப்போம்.
இதுக்கப்புறம் பாபி சிம்ஹாவை தமிழ் சினிமா டோட்டலாக
நிச்சயமாக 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 அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட். ஒன்றில் கோவம் வரும், கோவம் வரும்போது வெளிப்படுத்தக்கூடாதுன்றது அந்த மெச்சூரிட்டி லெவல் எனக்கு அப்போ கிடையாது, இப்போ இருக்குது. என்ன வேணாலும் பண்ணிட்டு போடா, சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அதை தீமாக வச்சுருக்கேன். That is my life. இது என்ன வேணாலும் பண்ணிட்டு போ, I don't care. So இனிமேல் நீங்கள் வந்து வேற ஒரு சிம்ஹா நீங்கள் என்னை பார்க்கலாம் நிச்சயம். ஏ கார்த்திக் வந்து என் நண்பங்க, எல்லா படத்துல இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அவர் கதை, அவர் படைப்பு ஒன்று இருக்குது. இது வெரி லெஜண்ட் டைரக்டர், அவன் ரைட்டிங் இருக்கணும் அவசியம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு லவ்வபிள் மூமெண்ட் தான். அவன் கார்த்திக் சாரோட படத்தில் நான் இருக்கேனா இல்லை இல்லையான்றது வந்து ஒரு மூமெண்ட் தான். அது வந்து he knows when he needs a better actor, யாரை தேர்ந்தெடுக்கணுன்றது கார்த்திக் சுப்பராஜுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம சொல்ல அவசியமே கிடையாது. அவன் லெஜெண்ட், அவன் அவன் தெரியும் யார் தேவை யார் தேவையில்லைன்றது. இல்லை சார், நான் இல்லை சார். இல்லைங்க, கேரக்டர்னு ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன வேணாலும் பண்ணலாங்க, செம்மையாக பண்ணும், சிறப்பாக பண்ணும். அது மட்டும்தான் என்னோட லைஃப் கோலாக வச்சிருக்கேன் நான் சதீஷ். என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் அது சிறப்பாக பண்ணி மக்களுக்கு வந்து வேற லெவலில் நம்ம வந்து நிற்கணும்ன்றது மட்டும்தான் கொள்கையாக இருக்குது. அதை மட்டும் பண்ணிடுவோம்.
ரெண்டு லெஜெண்ட்ஸ், ரெண்டு துருவங்கள். அந்த பக்கம் ரஜினி சார், இந்த பக்கம் கமல் சார்னும் போது வேற வேற லெவலுங்க. ஒரு ஒரு ஸ்கூலுங்க. அவர் ஒரு ஸ்கூல்னா இவர் ஒரு யூனிவர்சிட்டி, இவர் ஒரு யூனிவர்சிட்டினா அவர் ஒரு யூனிவர்சிட்டி. எவ்வளோ கற்றுக்கணுன்றதை பார்க்கணும் தவிர்த்து இல்லை நம்ம வந்து அவரோட நடிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. நான் எவ்வளோ கற்றுக்கினேன்ற ஒரு விஷயம் தான் என் லைஃப்பில் வந்து நான் ரொம்ப கவனிப்பாக உன்னித்து பார்ப்பேன். நான் வந்து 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 கற்றுக்கிறேன், அவ்வளோதான். கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கேன், அதுதான் வாழ்க்கை. Thank you. வேற ஏதாவது? நன்றி, வணக்கம். ஏன் சார்? இல்லை கேளுங்க சார், ஹலோ கேளுங்க சார்.
இல்லைங்க, இப்போ வந்து நீங்க வந்து Bobby Simha வந்து ஒரு நல்ல ரொமான்டிக் ஹீரோ, பெண்களுக்கு வந்து நல்ல அப்படின்னு ஒரு விருப்பம் என்னன்னா, இப்பெல்லாம் வந்து Bobby Simha வந்து ஒரு வில்லன் கேரக்டரே பண்றாரு, ஒரு ரக்கடான கேரக்டரே பண்றாரு, ஒரு லவ் கிட்ட வரமாட்டாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க.
அப்படியா? எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு. ஏ பார்த்துட்டு இல்லை, நான் ஒன்றும் இல்லை, நான் ரொமான்டிக் ஹீரோவா இல்லை ரொமான்ஸ் எனக்கு தெரியாது, நமக்கு அந்த அந்த ஏஜ் இருக்கான்னு தெரியாது.
அதை
I love to two. எனக்கு வந்து சில படங்கள் பார்க்கும்போது வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும், இந்த மாதிரி ஏன் நம்ம ரொமான்ஸ் பண்ண முடியும், இந்த மாதிரி காமெடி. சூதுகோம் அடுத்து நான் காமெடி பண்ணவே இல்லை. ஃப்யூச்சரில் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நிச்சயமாக பண்ணுவேன். எல்லாமே என்கிட்ட வரும்போது ஒரு ஆக்ஷனாக தான் வராங்க. ஸோ ஆக்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே கலந்து பண்ணுன்றது என்னோட ஆசை. எந்த கதையாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு அவுட் ஆஃப் the box எது இருந்தாலும் அது பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அவ்வளோதான். Thank you, ரொம்ப நன்றி, வணக்கம். Thank you.
Sir and Kamal sir, அவங்களால தான் என்னோட பிக் பாஸ் ஜேர்னியாக நடந்தது. And congrats to everybody, and I'm a big fan of Anirudh too. So big fan of Indian two first of all. Thank you so much and all the best to the entire crew and wishing for the great success for the movie. Thank you.
ரொம்ப சந்தோஷம் இந்தியன் டூவில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது. ஆஹ் ரொம்ப நல்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நான். இதில் ஒரு ஸ்பெஷல் ஒர்க்கு எனக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும், உங்களுக்கும் சர்ப்ரைஸாக இருக்கும். Thank you, thank you to all.